நம புத்தாய. நண்பர்களே, இன்று இருந்து உங்களுக்கு தம்மபதத்தை பற்றி சொல்லித்தர நான் நினைத்தேன். அதுக்கு காரணம்தான் எங்களுடைய குரு சுவாமியும் தர்மபத கதைகளை பற்றி உங்களுக்கு சொல்லித்தர சொல்லி அவர் கூறினார். அதுதான் காரணம். தம்மபதம் என்று கூறினால் எல்லோருக்கும் தெரியும், புத்த பகவானால் மொழியப்பட்ட செய்யுள்கள் தான் இங்கே அடங்கி இருக்கிறது என்று. சாதாரணமாக புத்த பகவானால் மொழியப்பட்ட நானூற்று இருபத்தி மூன்று செய்யுள்கள் தம்மபதத்தில் அடங்கி இருக்கிறது. அந்த செய்யுள்கள் வகைப்படுத்தி இருக்கிறது. அதாவது புத்த பகவான் உன்னதமான பரிநிர்வாணம் அடைந்த பிறகு தர்மத்தினை சங்காயனா செய்தவர்கள், ஒழுங்கப்படுத்திய அரஹந்த பிக்குமார்கள் இந்த தம்ம பத வர்க்கங்களாக வகைப்படுத்தினார்கள். வர்க்கங்கள் இருபத்தி ஆறு இருக்கிறது. ஒரு வர்க்கத்துக்கு பத்து செய்யுள்கள், சில நேரம் பனிரெண்டு செய்யுள்கள், அப்படியான செய்யுள்கள் அடங்கியிருக்கிறது. இந்த தர்மபத போதனைகள் அல்லது செய்யுள்கள் புத்த பகவான் மொழிய ஒரு காரணம் இருந்திருக்கிறது. அதாவது ஏதாவது ஒரு சம்பவத்தை நடந்த பிறகு அந்த சம்பவத்தை முன்னிட்டு தான் புத்த பகவான் இந்த செய்யுள்கள் மொழிந்திருக்கிறார். அதனாலே அந்த கதைகள் இந்த தர்மபத சிறு புத்தகத்தில் இல்லை. ஆனால் வேறு ஒரு புத்தகமாக, வேறு ஒரு நூல நூலாக அது அடங்கியிருக்கிறது. அதுக்கு தம்மபத அட்டகதா என்று நாம் சொல்லுவோம். அதுதான் தம்மபத உரைகள். இன்று உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போவது இரண்டாவது வர்க்கத்தில், அதாவது அப்பமாத வர்க்கம். அப்பமாத வர்க்கத்தில் பனிரெண்டு செய்யுள்கள் இருக்கிறது. அதில் முதலாவது மூன்று செய்யுள்கள் ஒரே சம்பவத்தை முன்னிட்டு தான் புத்த பகவான் மொழிந்தார். அந்த நிதான கதை தான் அது இவ்வாறு இருக்கிறது. புத்த பகவான் ஒரு முறை குரு நாட்டில், அதாவது இப்போ தில்லி பகுதி, அங்கே கம்மாசதம் என்ற ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் புத்த பகவான் இருக்கும் போது அவர் சாதாரணமாக சாதாரண நாட்களிலும் விடியற்புறத்தில் மகா கருணா சமாபத்தியை அடைந்து அவர் பார்க்கிறார், இன்று நான் யாருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று. அவ்வாறு காணும் போது புத்த பகவானுக்கு காண கிடைத்தது மாகந்திய என்ற ஒரு பிராமணரும் அவருடைய மனைவியும் இருந்தார்கள். அவர்கள்தான் காண கிடைத்தது. பிறகு புத்த பகவான் அந்த பிராமணர் தீ பூஜை செய்யும் காட்டு இடம் ஒன்று இருந்தது. அந்த இட இடம் கிட்ட புத்த பகவான் சென்று ஒரு ஆலமரம் கீழே அமர்ந்து இருந்தார். அமர்ந்திருக்கும் போது பிராமணர் வந்தார். வரும்போது புத்த பகவான் கண்டவுடன் அவருக்கு இதை நினைத்து கூட பார்க்க முடியாமல் இருந்தது. அதாவது அவர் அவருக்கு உலகில் வாழும் மிகவும் அழகானவர் காண கிடைத்தது என்று அவர் சிந்தித்து, அது உண்மையிலே அதுதான் உண்மை. உலகில் மிக அழகானவர் தான் புத்த பகவான். என்ன காரணம்? காரணம் தான் புத்த பகவானுடைய திரு உடம்பில் முப்பத்தி இரண்டு வகையான மகாபுருஷ லட்சணங்கள் இருக்கிறது. அதனாலேயே இந்த உலகில் தோன்றும் மக்களிடம் மிகவும் அழகானவர் தான் புத்த பகவானம். இன்னும் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் சக்கரவர்த்தி அரசர். அசோக மன்னன் போல சக்கரவர்த்தி அரசர்கள் அல்ல, ஆனால் இந்த எல்லா உலகத்தையும் கட்டுப்படுத்தும் சக்கரவர்த்தி அரசர்கள் மிகவும் அரிதாக தோன்றுவார்கள். அவர்கள்தான் சக்கரவர்த்தி அரசர்கள். அவர்களும் இந்த முப்பத்தி இரண்டு வகையான புருஷ லட்சணங்களை கொண்டவர்கள். அவர் புத்த பகவான் கண்டதும் தன்னுடைய மகளுக்கு இவர் தான் பொருத்தமான மிகவும் அழகானவர் என்று நினைத்து திரும்பி வீட்டுக்கு சென்றார். விரைவில் சென்று தன்னுடைய மனைவிக்கும் இதை பற்றி சொல்லி தன்னுடைய மகளை மிகவும் அழகான ஆடை ஆபரணங்களால் அலங்கரித்து கொண்டு புத்த பகவான் இருந்த இடத்துக்கு வந்தார்கள். வந்து பார்க்கும்போது புத்த பகவான் முதலில் இருந்த இடத்தில் இருக்கவில்லை. பிறகு அக்கம் பக்கம் பார்க்கும்போது ஒரு புத்த பகவானுடைய திருவடி ஒன்று, புத்த பகவானுடைய திரு பாதை மணலில் இருந்தது. அதை கண்டு அந்த மனைவி கூறினார், இவர் இந்த காமே உலகத்துக்கு பற்றுக்கொள்ளும் ஒருவர் அல்ல, இவர் மிகவும் பெரிய ரிஷியாக இருக்க வேண்டும் என்று அவள் இனங்கண்டார். ஆனால் அந்த பிராமணர் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் புத்த பகவான் சுற்றுமுற்று பார்க்கும் போது புத்த பகவான் ஒரு மரத்தடியில் அமர்ந்து இருந்ததை கண்டு அங்கே மூன்று பேரும் சென்றுவிட்டு புத்த பகவானோடு கதைத்து புத்த பகவானுக்கு கூறினார், சமணரே, என்னுடைய இந்த மிகவும் அழகான அழகி என்னுடைய மகள், இவளை ஒரு உலகில் இருக்கும் மிகவும் அழகானவருக்கு தான் நான் கொடுக்கிறேன் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அரசர்கள் வந்தாலும் நான் மகளை கொடுக்கவில்லை. உங்களுக்கு தான் இந்த மகள் பொருத்தம் தகுதியானது. அதனாலேயே இந்த மகளை திருமணம் செய்து கொண்டு என்னுடைய மாளிகையில் இருங்க. எங்களுக்கு போதுமான அளவில் செல்லம் இருக்கிறது, அதிகமாக செல்லம் இருக்கிறது. இந்த சமண வாழ்க்கையில் இரு இந்த துறவி வாழ்க்கையில் இருந்து உங்களுக்கு கிடைக்கும் பலன் என்ன என்று அவர் கூறினார். கூறும்போது புத்த பகவான் கூறினார், இந்த உடம்பு மல கழிவுகளினால் நிரப்பிய ஒரு குடம் போல, எந்நேரமும் மலசலம் வடிந்து கொண்டு இருக்கும் இந்த உடல் நான் என்னுடைய காலினாலும் ஸ்பரிசிக்க விரும்ப மாட்டேன் என்று புத்த பகவான் கூறினார். கூறும்போது அந்த அந்தணருடைய கண்கள் திறந்தது. ஆனால் மகளுடைய மனதுக்கு கோபம் தான் வந்தது. கோபம் வந்து அவர் என்ன செய்தார்? அவர் நேரடியாக தன் வீட்டுக்கு சென்று கோபத்துடன் வெடித்து வெடித்து தான் இருந்தார், பகைமை கொண்டார். பிறகு அந்த அம்மா அப்பா, அந்த அந்தணரும் மனைவியும் என்ன செய்தார்கள்? புத்த பகவானிடம் தர்மத்தை செவிமடுத்தார்கள். செவிமடுத்த பிறகு அவர்கள் உன்னதமான அநாகாமி நிலையை அடைந்தார்கள். அநாகாமி நிலையை அடைந்த பிறகு அவர்கள் இந்த சம்சார பயணத்துக்கு அல்லது இந்த பிரபஞ்சத்துக்கு பிணைந்திருக்கும் பத்து பிணைப்புகள் இருக்குது தானே, அந்த பத்து பிணைப்புகளிலிருந்து ஓரம்பாகிய சஞ்யோஜன தர்மங்கள் என்று ஐந்து பிணைப்புகள் இருக்கு. அந்த பிணைப்புகள் இல்லாமலே போகும், அழித்துவிடும். பிறகு அவர்கள் இந்த காம உலகங்களுக்கு, அதாவது இந்த மனித உலகம், நரகங்களுக்கு, திவ்ய உலகங்களுக்கு, கீழே இருக்கும் பிரம்ம உலகங்களுக்கும் பிறவி எடுக்க திரும்பி வரமாட்டார்கள். அவர்கள் சுத்தாவாசேனும் பிரம்ம உலகங்களில் தான், அவ்வாறான ஐந்து பிரம்ம உலகங்கள் இருக்கு, அங்கே தான் பிறப்பார்கள். அங்கே பிறந்து உன்னதமான மோட்சத்தை அடைவார்கள். அவர்கள் அநாகாமி நிலையை அடைந்தார்கள். பிறகு என்ன நடந்தது? இவர்கள் திரும்பி வீட்டுக்கு இரு போய் இருக்கும் போது கோசாம்பி எனும் நாட்டில் அரசனாக இருந்த உதயணி அரசன் இந்த மகளை திருமணம் முடித்து கொண்டார். அவருடைய பட்டத்தரசி பதவி இந்த மகளுக்கு கிடைத்தது. இந்த மகளுடைய பெயர் தான் மாகந்தியா. அப்பாவுடைய பெயர் மாகந்திய பிராமணர். இந்த மாகந்தியா மகள் பிறகு பட்டத்தரசியாக மாறிய பிறகு புத்த பகவானிடம் பழிவாங்கத்தான் என் நேரமும் சிந்தித்தார். அவள் பணம் கொடுத்து மக்கள் போட்டு கெட்ட மனிதர்கள் போட்டு புத்த பகவானுக்கு நிந்தனை படுத்த செய்தாள். அதே போல புத்த பகவானுடைய தர்மம் எவரேனும் ஒருவர் பின்பற்றுவார்களாயின் அவர்களுக்கும் அவர்கள் மீதும் பகைமை கொண்டாள். அப்படியான பெரிய பகைமை, பெரிய வெறுப்பு தான் இவருடைய மனதில் இருந்தது. அவள் எவ்வளவு பழி வாங்கினாலும் அவருடைய பகைமை தீரவில்லை. பிறகு என்ன நடந்தது? அந்த உதயணி அரசனுக்கு அந்தப்புரம் இருந்தது. அந்த அந்தப்புரத்தில் சாமாவதி என்று என்னும் ஒரு அரசி இருந்தாள். அவளும் மிகவும் அழகானவள், அதே போல மிகவும் குணமுள்ளவள். அவளுடைய ஒரு வேலைக்காரி, அதாவது ஒரு சேவகர் இருந்தால் அவருடைய பெயர் தான் கொஜ்ஜுத்ரா. கொஜ்ஜுத்ரா ஒரு நாள் புத்த பகவான் தர்மத்தை மொழியும் இடத்துக்கு சென்று தர்மத்தை செய்மடுத்து உன்னதமான சோதாபான நிலை அடைந்தாள். பிறகு அவள் முதலில் துஸ்சீலராகத்தான் இருந்தாள். அவளுக்கு கிடைக்கும் பணம், மலர்களை எடுத்து வர சாமாவதியிடம் இருந்து கிடைக்கும் பணங்களில் அரைவாசி அவர் களவெடு அரைவாசிக்குத்தான் மலர்களை எடுத்து வந்தாள். அதுக்கு பிறகு சோதாபான நிலை அடைந்த பிறகு சாதாரண ஒருவர் சீலமுள்ளவராக குணமுள்ளவராக மாறிவிடுவார்கள். பிறகு அவள் என்ன செய்தாள்? அந்த களவு எடுப்பதை நிறுத்திவிட்டு உண்மை பேசினார். நான் இவ்வாறு களவு எடுத்தேன், ஆனால் இப்ப இருந்து நான் அதை செய்ய மாட்டேன் என்று சாமாவதியிடம் கூறினார். பிறகு சாமாவதி இந்த தர்மத்தை விரும்பி அவளுக்கு கூறினார், நீங்க இந்த தர்மத்தை செய்மடுத்து வந்து எங்களுக்கு சொல்லித்தாருங்க சொல்லி. பிறகு இது நடந்து கொண்டு போனது. பிறகு சாமாவதி இந்த தர்மத்தில் தன்னை ஐநூறு தோழிகளோடு, அதாவது அந்த அந்தப்புறத்திலேயே இருந்து அடுத்த அரசனுடைய அடுத்த மனைவிமார்களோடு இந்த தர்மத்தில் ஈடுபட தொடங்கினார்கள். தொடங்கும் போது மாகாந்தியாவுக்கு இது பிடிக்கவில்லை. இவர்களின் மீது பகைமை கொண்டு என்ன செய்தார்? உபாய மார்க்கமாக இவர்களை கொன்றுவிட முயற்சி செய்தாலும் முதலில் அது சரிவரவில்லை. பிறகு என்ன நடந்தது? அரசன் தூர பிரதேசத்துக்கு விஜயம் செய்திருக்கும் போது தன்னுடைய உறவினர்களுக்கு சொல்லி அந்த மனைவிமார்கள், சாமாவதி முதலான மனைவிமார்கள் தங்கியிருந்து அந்த அரண்மனை துணிகளால், அதாவது எண்ணெய் போட்ட துணிகளால் சுற்றி சுற்றப்பட்டு தீ மூட்ட செய்தார். பிறகு அந்த தீயின் காரணமாக மனைவிமார்கள் இறந்துவிட்டார்கள். இறந்துவிட முன்பு சாமாவதி அரசி என்ன செய்தால், ஏனையவர்களுக்கு உபதேசம் செய்தால், இந்த தீயை விட நரகத்தில் இருக்கும் தீ மிகவும் சக்தி வாய்ந்த தீ, அதனாலேயே இந்த உடல் இது எரிந்து போகட்டும், ஆனால் உங்களுடைய மனம் மட்டும் வேறுபடுத்தி கொள்ள வேண்டாம். என்ன காரணம்? இந்த மனதுக்கு பகைமை கொண்டால், கோபம் கொண்டால், அந்த அசுத்தம் உள்ள மனதுடன் இறந்துவிட்டால் நரகத்துக்கு தான் செல்ல நேரிடும். அதனாலே தான் மனது வேறுபடுத்தி கொள்ள வேண்டாம் என்று அவர் உபதேசம் கூறினார். பிறகு அவர்கள் தர்மத்தையே நினைவு கூறி நினைவு கூறி நினைத்து நினைத்து இருந்து அந்த தீயினால் எரிந்து மரணம் அடைந்து, ஆனால் அவர்கள் திவ்ய உலகங்களிலும் பிரம்ம உலகங்களிலும் தான் பிறந்தார்கள். அந்த சம்பவத்தை முன்னிட்டு தான் புத்த பகவான் தர்மபதத்தில் அப்பமாத வர்க்கத்தில் முதலாவது மூன்று செய்யுள்கள் மொழிந்தார். அந்த செய்யுள்கள் தான்
අප්පමාදෝ අමත පදං පමාදෝ මච්චුනෝ පදං අප්පමත්තා නමීයන්ති යේ පමත්තා යථා මතා. தாமதமின்றி சீல சமாதி ஞானம் என்பன விருத்தி செய்பவர் மோட்சத்தை அடைவார். காமசுகத்தில் திளைத்து தாமதமாகுபவருக்கு மீண்டும் மீண்டும் கிடைப்பது மரணமே. தாமதமின்றி தர்மத்தை பின்பற்றுவோர்கள் nirvana மோட்சத்தை அடைவார்கள். தாமதமாகுபவர்கள் வாழ்ந்தாலும் பிணங்களை போன்றே வாழ்கிறார்கள். இரண்டாவது செய்யுள்.
ஏதங் விசேஷதோ ஞத்வா அப்பமாதம் ஹி பண்டிதா அப்பமாதே பமோதந்தி அரியானங் கோச்சரே ரதா.
தாமதமின்றி தர்மத்தை பின்பற்றும் ஞானமுள்ளவர்கள் தாமதம் மற்றும் தாமதமின்மையின் வேறுபாட்டினை நன்கு அறிவார்கள். எனவே அவர்கள் ஆரிய உத்தமர்களின் தங்குமிடமான பொஜ்ஜங்க தர்மங்களின் மீது விருப்பம் கொள்கிறார்கள். தாமதமின்மை எனும் நற்குணத்தை எண்ணி எண்ணி மகிழ்வார்கள். மூன்றாவது செய்யுள்.
තේජායිනෝ සාතතිකා නිච්ඡං දල්හ පරක්කමා පුසන්ති ධීරා නිබ්බානං යෝගක්ඛේමං අනුත්තරං.
அந்த ஞானமுள்ள ஆரிய சீடர்கள் எந்நேரமும் தியான நிலைகளை மேம்படுத்துவார்கள். எந்நேரமும் பலத்த வீரியத்துடன் தர்மத்தில் ஈடுபடுவார்கள். எனவே அனைத்து பவங்களுக்குமான, அதாவது விளைவு தரும் கர்மங்களுக்குமான பிணைப்புகளில் இருந்து விடுதலை அடைந்து உன்னதமான மோட்சத்தினை உறுதி செய்வார்கள்.
இந்த தம்ம பதம் மிகவும் அர்த்தமுள்ளது. அதனாலேயே உங்களுக்கும் இந்த தம்மபத செய்யுள்களை மனனம் செய்து கொள்ளலாம். மனனம் செய்து கொண்டு உங்களுக்கு ஓய்வு இருக்கும் போது இவை பாராயணம் செய்து கொண்டு இந்த தர்மத்தில் ஈடுபட்டு உன்னதமான மோட்சத்தை அடைய, எல்லா துக்கங்களிலிருந்து விடுபட மோட்சத்தை அடைய உங்களுக்கும் வாய்ப்பு கிடைப்பதாக. நமோ புத்தாய.